நீங்கள் காணும் இந்த நிமிடம் தற்செயலானது அல்ல என் அன்பு மகனே, மகளே. பரலோகம் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது. உங்களுக்கு சுற்றிலும் கண்களுக்கு புலப்படாத யுத்தங்கள் நடந்திருக்கின்றன. உங்கள் சமாதானத்திற்கு எதிரான அமைதியான தாக்குதல்கள், உங்கள் முகத்தில் சிரித்து உங்கள் வீழ்ச்சியை விரும்பிய மறைந்திருந்த நபர்கள். ஆனால் இன்று தேவன் கூறுகிறார், நான் தலையிடப் போகிறேன். என் அன்பு மகனே, மகளே, இந்த நாட்களில் நீ ஆவிக்குரிய போராட்டத்தின் பாரத்தை அனுபவித்திருப்பாய். திடீரென்ற தைரியக் குறைவு, எதிர்பாராத பின்னடைவுகள், ஒரு விசித்திரமான பாரம், மனச்சோர்வு, இவை எதுவும் தற்செயலானவை அல்ல. ஏன் எல்லாம் என்னை ஒரு சேர தாக்குகின்றன என்று நீ ஆச்சரியப்பட்டாய். ஏனெனில் உங்களுக்காக வரவிருப்பது மிக மிக பெரியது. அதை தடுக்கவே எதிரி முயன்றது. ஆனால் இந்த நாளில் இதை நீ தெளிவாக கேள். உனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வெற்றி பெறாது. உன்னை காயப்படுத்த எண்ணிய அனைத்து மறைக்கப்பட்ட சதித்திட்டங்களையும், பொறாமை கொண்ட அனைத்து இருதயங்களையும், எல்லா புறங்கூறுதலையும் நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். நான் அதை தலைகீழாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையை தொடுவதற்கு முன்பே ஆவியிலே நான் அந்த வாய்களை அடைப்பேன். திட்டங்கள்.